உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தாமன் ஸ்ரீ மூடால தொடர்ச்சியா வந்து வெள்ளம் வந்துகிட்டே இருக்கு. ஈவன் ஃபியூ ஹவர்ஸ் பிஃபோர், நாங்க சொல்றது வந்து நாள் பத்தி பேசல பொண்ணு பாக்குறாங்க. அன்னைக்கு பார்க்குற ஒரு சீடா மீடியா ஒரு வீடியோ வந்திருக்கு. அதுல போயிட்டு அவர் வந்து ஒரு டேவன் அசம்பிளியில் போய் கெஞ்சிட்டு இருக்காரு, ஐயோ யாரு சரியா வேலை செய்ய மாட்டாங்க, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு. அப்ப அவர் இப்போ என்ன கதைனா, 8ஆம் தேதி உங்களுக்கு டைம் கொடுக்குறோம், 12 மணி வரைக்கும் டைம் கொடுக்குறோம், இதை செட்டில் பண்ணுங்கன்னு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரே விஷயம் நடந்துச்சு. இவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, எங்களுக்கு என்ன நியூஸ் சொல்லிட்டா, ஸ்ரீமுடால பம்ப் இருக்கு, ஆனா அதுக்கு பம்புக்கு கரண்ட் சப்ளை இல்லை. நம்ம யார் மேல கேஸ் போடலாம்னு சொன்னா யாரு இதுக்கு காரணம் அப்படின்னு ஒரு ஆளை காமி, நீயே ஒத்துக்க மாட்டல. அந்த மாதிரி நாங்க சொல்றது இல்ல, தினாகா நேஷனல் போன வருஷம் தான் காசு கட்டினேன், போன வருஷம் முந்தின வருஷமா. ஓகே, அனைவருக்கும் வணக்கம். என் பேர் உமாகாந்தன். நான் வந்து ஸ்ரீமுடாவில் இருக்கிற ஒரு மங்சா பஞ்சேர் தான். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே மங்சா பஞ்சேர் தான். இது எந்த ஒரு அரசியல் சார்ந்தும் ஒரு வேற நோக்கத்தோடையும் ஒரு என்ஜிஓ, குறிப்பிட்ட என்ஜிஓக்காக செய்யப்படுற ஒரு கூடுதல் கிடையாது. இந்த கூட்டம் எதுக்காக எனக்கு கூடியிருக்குன்னா, நீங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தாமன் ஸ்ரீமுடால தொடர்ச்சியாக வந்து வெள்ளம் வந்துக்கிட்டே இருக்கு. ஈவன் ஃபியூ ஹவர்ஸ் பிஃபோர், நாங்கள் சொல்றது வந்து நாள் பற்றி பேசல, ஃபியூ ஹவர்ஸ் பிஃபோர். நீங்கள் கேட்கலாப்பான்னு உங்கள் வீடு வெள்ளம் ஆயிடுச்சான்னு. என் வீடு வெள்ளம் ஏறாது, ஏன்னா என் வீடு வந்து புது, அந்த இடம் வந்து கொஞ்சம் மேடாக இருக்குது. என் வீடு தான் கடைசியாக தண்ணி ஏறும். இப்படி என் வீடு மட்டும் பார்த்து வச்சிங்களேன் சரி வராது. நம்ம எல்லாம் ஒன்றா தான் ஒரு கொலெக்டிவான விஷயத்துக்காக தான் வந்திருக்கோம். இது ஒன்றா நின்னாதான் இதுக்கு ஒரு தீர்வு வரும்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்காக தான் இந்த மீட்டிங் நாங்கள் ஹேண்டில் பண்ணி, இந்த ஒரு பெரிம்புனா ஒரு அசம்பிளி நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். இதில் என்ன பேசப்படும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ஹவர் தான் அந்த பெரிம்புனான்னு. இந்த பெரிம்புனா 2 ஹவர் தான் நடக்கும். இன்னும் ஒரு ஹவரில் வந்து நாங்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறோம்னா, இந்த இடத்தோட அடுனும் அலி மஜ்லிஸை நாங்கள் தினசரி பார்க்குறோம். அவங்கனால இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடிஞ்சிச்சுன்னா எப்பயோ கண்டிருப்பாங்க. அவங்க நம்மளை பார்க்கும்போது அவங்க மூஞ்சி பார்க்க இன்னும் பாவமா இருக்கு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு பார்க்குறாங்க. அன்னைக்கு பார்க்குற ஒரு சீடா மீடியா ஒரு வீடியோ வந்திருக்கு. அதுல போயிட்டு அவர் வந்து ஒரு டேவன் அசம்பிளியில் போய் கெஞ்சிட்டு இருக்காரு, ஐயோ யாரு சரியா வேலை செய்ய மாட்டாங்க, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு. அப்ப அவர் இப்போ என்ன கதைனா, என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் யாருக்கிட்ட கெஞ்சறாக அவங்க தான் இங்க வரணும். அப்ப யாருக்கிட்ட தீர்வு கொடுக்க முடியுமோ அவங்க கிட்ட கொடுக்க, அவங்க நம்மளை மீட் பண்ண இப்போ ஒரு புண்ணியம் இல்லை. யாரு தீர்வு கொடுக்க முடியுமோ அவங்க வந்தாங்க வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். நீங்க கேட்கலாம், இது வந்து மழை வந்து இயற்கை அப்படின்னு கிடையவே கிடையாது. Malaysia ல எல்லா இடத்துலயும் மழை பெய்யுது, ஸ்ரீமுடா மட்டும் அடிக்கடி மங்சா ஆகுதுன்றதான் இங்க பெரிய கேள்வி. அதுக்கு என்ன விடைன்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு என்னன்னா, 14ஆம் தேதி 14ஆம் தேதி 4வது மாசம் 2025 ஸ்ரீமுடால வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. அந்த டே நம்ம என்ன சொன்னோம்னா, நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் சரியா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியல. நாங்க சொல்றோம், ஒருவேளை இது சரியா இல்லை அப்படின்னா ப்ரூஃப் மீ ராங். இதை தான் அன்னைக்கு நான் சொன்னேன். நான் சொன்ன விஷயம் தப்பா இருந்தா தப்புன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுங்கன்னு சொன்னல, அதை ஒட்டி தான் அப்பயே நாங்க சொன்னோம், 20ஆம் தேதி உங்களுக்கு டைம் கொடுக்குறோம், 12 மணி வரைக்கும் டைம் கொடுக்குறோம், இதை செட்டில் பண்ணுங்கன்னு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரே விஷயம் நடந்துச்சு. இவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, எங்களுக்கு என்ன நியூஸ் சொல்லிட்டா, ஸ்ரீமுடால பம்ப் இருக்கு, ஆனா அதுக்கு பம்புக்கு கரண்ட் சப்ளை இல்லை. இதுதான் அன்னைக்கு வந்த விஷயம். பார்க்கறோம், மறாவது நாளே வந்து டிஎன்பியில் வந்து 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 போட்டு அந்த ஆளுங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்னு கேட்கறேன், இதே தான் 4ஆம் தேதி சொன்னோம், எல்லாமே டாக்குமெண்டடா இருக்கு. நாங்க எப்ப எப்ப என்னென்ன செஞ்சிருக்கோம் சொல்லிட்டு we have all the proof and documents. நம்ம என்ன சொன்னோம்னா 4ஆம் தேதி சொன்னோம் ஸ்ரீமுடால வெள்ளம் வர போகுதுன்னு. அந்த நேரத்துல அந்த பம்ப் ஆயிரம் செக் பண்ணியிருந்தா அவங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருந்திருக்குமா இல்லையா? எதுக்கு மறாவது நாள் வந்து செக் பண்றாங்க? எங்களுக்கு வந்து நியூஸ் என்னன்னா, இந்த 3 பம்பு பழைய பம்பு வந்து வேலை செய்யற பம்பை தூக்கிட்டாங்க, அது வேலை செஞ்சுச்சு. புது பம்பை கந்தி பண்ணாங்க, அதுக்கு கரண்ட் போடல. ஏன்னா போன வருஷமும் 2 வருஷமும் காசே கொடுத்தாங்க சொல்லிட்டு. ஐயா சிம்பிள், இது இயற்கையா இருந்தா எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஓகே, இயற்கைன்னு நம்ம எடுக்கலாம். ஒரு வருஷம் 2 வருஷம் ஓடிச்சா திடீர்னு ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஓகே ரைட், அதுக்கு பேர் தான் வந்து இயற்கை பேரிடர். திடீர்னு ஒண்ணு நடக்கணும், அதுக்கு பேர் தான் இயற்கை பேரிடர். இந்த மாதிரி தொடர்ச்சியா நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்ன காரணம்னா வேலை செய்ய வேண்டியவங்க வேலை செய்யல. இது வந்து பாலிட்டிக் ஆக்க நாங்க விரும்பல. நம்மளுக்கு யார் யார் என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஓரளவு நியூஸ் இருக்கு. ஆனா இதுக்கான தீர்வே பாலிட்டிஷியன் தான் கொடுக்க போறாங்க. நாங்க போட்டு அடியோ அடி நடிச்சு வச்சீங்கன்னா வர மாட்டாங்க. இந்த நிகழ்ச்சி எதுக்குன்னா அவங்க வரணும். இந்த பெரிம்புனான் மூலமா நம்ம மூணே விஷயத்தை தான் கேட்கிறோம். ஒன்றாவது, மூணுமே நமக்கு வந்து we deserve this. எங்களுக்கு தெரியல, அந்த உரிமை எங்களுக்கு இருக்கு. ஐயா இது சலுகை கிடையாது, நீங்க வாங்க வாங்கன்னு கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. இது ரைட்ஸ். நாங்க எல்லாம் ஓட்டர்ஸ், நாங்க ஓட் பண்ணியிருக்கோம். அன்பார்ச்சுனேட்லி இப்ப ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு நாங்க இங்க இருக்கிற பாதிக்கு மேல அங்கதான் ஓட் பண்ணிருப்பாங்க, நாங்க நம்புறோம். அதனால இந்த கேள்வி கேட்கிறேன். நம்பர் 1, penyelesaian yang muktamad. ஒரு முடிவு கொடுங்க. எங்களுக்கு வந்து பிரேக்கு இன்டர்வல்லாம் கொடுக்காதீங்க. நான் படமா பார்த்துட்டு இருக்கோம், இன்டர்வல் கொடுக்கறதுக்கு இன்னும் 9 வருஷம் வெயிட் பண்ணுங்க, 100 மில்லியன் கொடுக்கணும். அது 2029 வெயிட் பண்ணுங்க, 100 மில்லியன் கொடுக்கணும். அது வரைக்கும் எத்தனை தடவை இந்த இடத்துல வெள்ளம் ஏறும், வேல்யூவேஷன்ல இறங்கிட்டு இருக்கு, ராத்திரி குழந்தைங்க தூங்க முடியல. கொஞ்சம் அவருக்கு முன்னால, நான் சொல்றது நாள் இல்ல, வாரம் இல்ல, மாசம் இல்ல, கொஞ்சம் அவருக்கு முன்னால் வெள்ளம் ஏறிச்சு. என் வீட்டுல ஏறல, ஆனா நான் சும்மா இருக்க முடியுமா? நாங்களும் ஒன்னா தான் குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஐயா ஸ்ரீமுடால ரேசிசம்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நாங்க மக்கள் 2021 பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒன்னா தான் வேலை செஞ்சோம். இதே கோயில் இஸ்லாமியர் வந்து கழுவுனா, இதே மஸ்ஜித்ல வந்து இந்தியன் கழுவுனா, நாங்க சூப்பரான மக்கள் தான். எங்களுக்கான எந்த ஒரு ரேசிசம் இல்லை, எங்க ஒரு பாகுபாடு இல்லை. அப்படி அண்ணன் தம்பி அந்த ஸ்ரீமுடாலே புக்கெட் கம்பெனி பத்துல பணம் வாழ்ந்து போட்டு இப்ப அவர் வீடு மட்டும் தான் தண்ணி இருக்கு, என்னால நிம்மதியா தூங்க முடியுமா? தூங்க முடியாது. நாங்க ஒத்துமையா இருக்கோம். இதனால தான் எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும், முடிவு கொடுங்க. சும்மா நாங்க அடுத்த வாரம் பாக்குறோம், 2 வாரம் பாக்குறோன்னு முடிவு. ரெண்டாவது, என் கிட்ட 100 இன்ஃபர்மேஷன் இருக்கு, இவங்க கிட்ட 100 இன்ஃபர்மேஷன் இருக்கு, இங்க இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு 100 இன்ஃபர்மேஷன் வச்சிருப்போம். ஆனா அனுப்புறது யாரு? 100 மில்லியன் அலோகேட் பண்ணிட்டான், 10 மில்லியன் பம்ப் பூட்டிட்டான், வருது கீழே யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மக்களை யாரும் குறை சொல்ல முடியாதுங்க. நீங்க இமோஷனலி டவுனா இருக்கீங்க, நீங்க உட்காந்து அடிச்சு கால் பண்ணி செக் பண்ணுவீங்களா? எம்பி இது உண்மையா, அடோன் இது உண்மையான்னு செக் பண்ணுவீங்களா? நாங்களே நொந்து போய் கிடக்குறோம். அப்ப அது என்ன நினைச்சிருவோம், ஓகே 100 மில்லியன் அலோகேஷன் கிடைக்குதா, ஏதோ நடக்க போகுது நடக்க போகுதுன்னு நினைக்கிறோம். இந்த மாரி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிறது we deserve. நான் எங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. எங்களுக்கு இது என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் பேச வேணாம். ஒரு சீட் என்னையா கேட்டோம், 14ஆம் தேதி சொன்னோம், ஒரு சீடான மீடியா போட்டு Penjelasan கொடுன்னு சொன்னோம். அதுக்கே வக்கு இல்லையா? என் கேள்வி அது. அது கூட உங்களால செய்ய முடியாதா? நாங்க என்ன பங்களாதேஷ்லயா இருக்கோம்? இதுல தாமன் ஸ்ரீ மூடா Malaysia ல என்ன வேற்று செவ்வாய் கிரகத்திலையும் புதன் கிரகத்திலையும் இருக்கு. இதே Malaysia ங்க, இது சென்டர் ஆஃப், இது ஹார்ட் ஆஃப் ஷாலாம்ங்க. இதுக்கே இந்த ஒரு மரியாதை கிடைக்கிறதா எங்க பெரிய கேள்வி. ஸோ ரெண்டாவது நாங்க கேட்கறது penjelasan rasmi சைனு போட்டு அந்த எம்பளத்தோட கூட்டு கொடுங்க, நாங்க எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறோம். ஓகே, ஸ்ரீ மூடா இதான் நடக்குது, அதான் நடக்குது, இதான் நடக்குது, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எப்ப தீரும்னு சொல்லுங்க. பரவாயில்ல, கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஜாமான் வைக்காம நாங்க செகண்ட் ஃப்ளோர்ல வாழ்ந்துட்டு போறோம். ஏன்னா அட்லீஸ்ட் தெரியுமே, திடீர் திடீர்னு தண்ணி ஏறுது, திடீர் திடீர்னு என்ன திடீர் திடீர்னு நடந்துட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் டானா பந்துவான். நாங்க எகெயின் அண்ட் எகெயின் நாங்க புத்ரா ஹைட்ஸை கம்பேர் பண்ணல. எங்களுக்கு வந்து அருகாமையில் இந்த சம்பவம் நடந்த வாசியம் எங்களுக்கு கம்பேர் பண்றதுக்கு ஒரு விஷயம் தேவைன்றதுனால தான். புத்ரா ஹைட்ஸ்ல ஒரு விஷயம் நடக்கும்போது எல்லா மீடியாவும் அங்கதான் இருக்காங்க, எல்லா மினிஸ்டரும் அங்கதான் இருக்காங்க. எத்தனை தடவை ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியல. மங்சா பார்த்தீங்கன்னா 300 பேர், இங்க ஸ்ரீமுடால 30,000 பேருக்கு மேல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நொந்து நூலாகிட்டு இருக்கோம். எங்களை பத்தி கவலைப்படல, பேசல. உங்களுக்கு புரியுதா? பந்துவான் கிடைக்குது. ஈச் அண்ட் எவ்ரி டைம் அவங்க அனௌன்ஸ் பண்ற டானா எல்லாமே வந்து மக்களுக்காக டானா கிடையாது. முக்கா இருக்கு, முக்காவாசி பாத்தீங்கன்னா பம் செய்யறோம், குஞ்சி ஆயர் செய்யறோம், இதை செய்யறோம், அதை செய்யறோம்னு சொல்லிட்டு எல்லாம் செய்யறாங்க. இதான் எங்க பிரச்சனை. எங்களுக்கு பாய புளிய பண்றதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க 5000 வெள்ளி கொடுப்பீங்க, 5000 வெள்ளி வாங்கிடுவோம். 5000 வெள்ளி வாங்கிட்டு பாத்தீங்கன்னா ஒரே வருஷத்துல திருப்பி வந்து வெள்ளம் ஏறும். எங்க நட்டம் வந்து 50,000 5 லட்சம் வரைக்கும் இருக்குங்க. நீங்க 5,000 கொடுத்து நாங்க என்ன பண்றது? அதுக்கு தீர்வு கொடுத்தா பிரச்சனை முடிஞ்சு. டானா பந்துவான் எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணணும். இப்ப டானா பந்துவான் கூட சிம்பிள். ஓகே, இது மூணு நான் ஏன் கேட்கறேன் பதில் சொல்றேன். இப்ப 2021ல இது கேஸ் போட்டாங்க. ஆனா அந்த கேஸே அடுத்த வருஷம் தான் ஹியரிங்க்கு வருது. இப்ப let's say நம்மளுக்கு வந்து penjelasan rasmi கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் ஒரு ஆளு இந்த வெள்ளத்துக்கு பொறுப்பெடுத்து தான் ஆகணும். புரியுதுங்களா? ஏன்னா வருண பகவான் மேல கேஸ் போட முடியும் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு முடியவே முடியாது. நம்ம யார் மேல கேஸ் போடலாம்னு சொன்னா யாரு இதுக்கு காரணம் அப்படின்னு ஒரு ஆளை காமி, நீயும் ஒத்துக்க மாட்டல. அந்த மாதிரி நாங்க சொல்றோம் இல்ல, தினாகா நேஷனல் போன வருஷம் தான் காசு கட்டினேன், போன வருஷம் முந்தின வருஷமா, போன வருஷம் தான் தினாகா நேஷனல் காசு கட்டினேன், இப்ப வரைக்கும் பம்புக்கு அவன் போட மறுத்துனா அதனால தான் தண்ணி ஏறிடுச்சுன்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே இல்லை. தினாகா நேஷனலுக்கு 100 மில்லியன் நாங்க சூ பண்றோம். ஏற்கனவே ஆட்கள் 100 வெள்ளி கொடுத்து லாயருக்கெல்லாம் கொடுத்து வந்து போயிட்டாங்க. இப்போ எங்களோட டீம் இருக்கு, நாங்கள் கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு வெள்ளி கூட வேணாம். நாங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு 15 வெள்ளி அது காசு, கோர்ட்டோட காசு நாங்கள் அங்கிருந்து எடுத்துக்கிறோம். ஆரம்பத்தில் ஒத்த வெள்ளி கொடுக்க வேணாம். ஆனா please give us a direction, யார் இதுக்கு காரணம்? புரியுதுங்களா? நாங்கள் போயிட்டு சொச்சாலாம் சூ பண்ண முடியாதுங்க, கவர்மெண்ட் சூ பண்ண முடியாதுங்க, கஷ்டம், லாஜிக்கே கிடையாது. இவங்க வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு இந்த மூணே பிரச்சனை தான். நீங்க எவ்வளவு கேட்டாலும் வந்து ஆளுக்கு ஆளுக்கு என்ன வேணா பேசலாம் அந்த மங்சா, ஏன்னா இமோஷனலி we affected. ஆனா கூட்டி கழிச்சு இன்னைக்கு நம்ம கூடி இருக்கிறதே எங்க பிரச்சனையை பத்தி பேசுறது இல்ல. இந்த பிரச்சனைக்கான தீர்வு இருக்கு, அதை நடத்துங்க. பிரச்சனைக்கான தீர்வு நீங்க கொடுக்க மாட்டீங்க, பிரச்சனை இல்ல. பிரச்சனைக்கான தீர்வு நாங்களே வச்சிருக்கோம், அதை லக்ஸான் பண்ணுங்க.